உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
மே தினத்தை முன்னிட்டு தருமபுரி கிழக்கு மாவட்ட விசிக சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா. அரூர் அருகே உள்ள கொக்காரப்பட்டியில் தருமபுரி கிழக்கு மாவட்ட அரூர் தெற்கு ஒன்றிய விசிக சார்பில் சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் பொதுமக்களின் தாகம் தீர்க்கும் வகையில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக விசிக தருமபுரி கிழக்கு மாவட்ட செயலாளர் சி கே சாக்கன் சர்மா கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு மோர், தர்பூசணி, கூழ் ஆகியவற்றை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய துணை செயலாளர் தீரன் தீர்த்தகிரி, பொருளாளர் சபரீஸ், ஊடக மைய மாவட்ட அமைப்பாளர் சோலை ஆனந்தன், முகாம் செயலாளர் திருமா ராகுல், பொருளாளர் ஆர் ரஞ்சித், துணை செயலாளர் பகவத் சிங், ஆதிஷ், அஜித் வளவன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
தருமபுரி மாவட்டத்திலே முதல் முறையாக வந்து முதல் வ- வழிகாட்டியாக அஹ், வந்திருக்கின்ற தம்பிகள் அனைவருக்கும் விடுதலை சிறுத்தை கட்சி தருமபுரி கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி. அதுக்கு ஒத்துழைப்பு செய்த ஒன்றிய பொறுப்பாளர்கள் தம்பி முன்னாள் முகாம் செயலாளர் சுகுமாருக்கு.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.